ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா வித்தியாசமாக இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த எதுவுமே இருக்கல. அதுவே ஒரு பெரிய ட்விஸ்ட் தான். இங்கே வந்து நார்மலாக எல்லாமே செட்டப் பண்ணியிருந்தாங்க. camping life style அது வந்து ரியாலிட்டியாக இருந்துச்சு. ஏன்னா படம் எடுக்க போகிறப்ப செ செட்டுக்கு போகணும், சில நேரத்தில் காட்டுகளுக்கெல்லாம் படம் எடுக்க வேண்டியிருக்கும். அந்த டைம்லலாம் நம்ம எதிர்பார்க்கல. அது அந்த மாதிரி கிரவுண்ட் லெவல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஸ்ட்ரகிளெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து ரீசனபிளாக இருந்துச்சு அவங்க சொன்ன ரீசனும். அடுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, அங்கேருந்து நான் ரொம்ப தூரத்துலேருந்து பயணித்து வந்து எனக்கு முற்றிலும் செட் ஆகாத ஒரு கிளைமேட்டில் இருந்து அந்த பழக்கப்படாத life style ஒன்றுக்கு வந்து ஒரே ஓவர் நைட்டில் என்னால் அடாப்ட் பண்ணிக்கூடியதாக இருந்துச்சு.
நான் வீட்டிலேயே பெரும்பாலும் இருக்கிற இல்லை, ஹாஸ்டல் தான். ஸோ எப்போயா வீட்டை வர நேரம் இருந்துட்டு எப்போ எப்பவுமே இல்லை, காய்கறி வெட்டி கொடுக்குறது, புட்டு குத்தி கொடுக்குறது. ஆனால் மெயின் குக் அம்மா தான், அதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தேன் நான். கேம்பஸில் சமைக்கிறதுக்கு பெரும்பாலும் டைம் இருக்காது. ஸோ வெளியில இருந்தான் சாப்பாடு. ஸோ இங்கே வந்து நாங்களே சமைச்சு சாப்பிட்டது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக நிறைய அதுலேயும் நிறைய நாங்கள் சமைக்கேக்கையும் cinema தான் காய்ச்சி கொண்டு வந்தோம் நாங்கள்.
எனக்கு வந்து நான் வீட்டு வேலை செய்கிறதே குறைவு. ஸோ இங்கே வந்து நான் நல்லா வீட்டு வீட்டு வேலை நல்லான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் பழகினேன். ஸோ அதை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணாங்க. சும்மா எதுவும் நக்கல் அடிக்காமல் அந்த மாதிரி செய்யாமல் இவங்க வந்து அக்செப்ட் பண்ணாங்க. ஓகே, உனக்கு சட்டி பானை கழுவ தெரியுதா? ஆ, எனக்கு சட்டி பானை மட்டும்தான் கழுவ தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஒரு ஓகே அக்செப்ட் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஆ ஓகே, எனக்கு எனக்கு வந்து இந்த இடம் வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் வேறு எந்த சிந்தனையுமே இல்லை. எங்கிட்ட விட ஃபோன் கதைக்கிறது கூட குறைவாக இருந்துச்சு. அம்மா அடுத்தா மட்டும்தான் கதைப்பேன், மற்றபடி பிள்ளை என்ன ஃபோனே எடுக்கிறா இல்லைன்னு நான் வந்து மறந்துட்டேன், வீட்டை மறந்துட்டேன். அதான் உண்மை.
இந்த நாய்கள் வந்து விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ரெண்டும் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கும் எப்பயுமே. பெண் நாய் என்ன செய்யும்னா, அந்த ஆண் நாயை போய்ட்டு கொஞ்சும், அது திருப்பி அது இதை கொஞ்சும். எனக்கு லேட்டராக தான் தெரிய வந்துச்சு இதோட அம்மாவும் மகனும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ பும்பாவும், மிக்கியும். பும்பா கொஞ்சம் டெரரான ஆளு. பும்பாவோட நான் பெருசா இன்டராக்ட் பண்றதில்ல.
பட் அதுக்கு பிறகு போக போக ஓகே, அவர் வந்து எங்களோட நல்ல மிங்கிள் ஆகிட்டார். மற்ற மிக்கி வந்து அவள் வந்து ஆரம்பத்துலேருந்தே நல்ல க்ளோஸான ஒரு ஆள் மாதிரி தான் இருப்பாள். அவையோட ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிள் அவள் ப நான் படுத்துக்கிட்டு இருந்தேன்னா பக்கத்துலேயே அவையும் வந்து படுத்துருவா. அவள் அப்ப அப்போ எங்களோட வீட்டை நாய்க்குட்டி இருக்குது. ஸோ அவங்களோட ஞாபகமாக தான் இருக்கும் இவங்களை பார்க்கும்போது.
அது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் தான் அவங்களுக்கும் எனக்கும். அ அவங்க வந்து என்ன சொல்றது? ஸ்டார்ட்ல வந்து அண்டு நல்லா நின்றவங்க. பிறகு அடுத்த நாள் அவன் கும்பா கடிக்க வந்துட்டான். நான் போய் பாய்ஞ்சு விட்டுட்டேன். அது நல்லா இருக்கு. எங்கட வீட்டையும் அந்த அப்படியே அது அவங்களுடைய வளர்ந்து, வளர்ந்து, வளர்ந்து இங்க வந்து அவங்கள பார்க்குறது நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட்டுக்கே இங்கே வந்ததுக்கு பிறகு எனக்கு பார்த்தது இந்த இடம் ஃபுல்லாகவே நல்லா பிடிச்சிட்டு, அதுக்கு பிறகு இந்த மாமரம், விழாமரம், எனக்கு மாம்பழம் மாம்பழம் மாங்காவாக இருக்கட்டும் அதெல்லாம் நல்ல விருப்பம். ஸோ அதனால மாமரத்தை பார்த்தா ஐயோ மாமரமா அந்த ஒரு ஃபீல்ல இருந்தேன். அதுக்கு பிறகு வந்து கிணத்தடிக்கு குளிக்க போனோம். கிணத்தடிக்கு குளிக்க போகக்குள்ள தான் பார்த்தா எங்களது வந்து நல்லா மூடியை கட்டி அப்படி இருக்கும், வெக்கையாக இருக்கும். குளிச்சு முடிச்ச பிறகு வேர்க்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தா நல்லா திறந்த வெளி, பெரிய கிணறுன்றதால நல்லா ஹாயாக குளிக்கலாம். அந்த அதில் இருந்துட்டு ஷவரில் இருந்துட்டு இப்படி மேலே பார்க்கக்குள்ள நல்லா நட்சத்திரம் எல்லாம் விளங்கும். அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருவேன்.
ஓகே, என்னோட life style வந்து ரொம்ப டைட்டான life style. அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஓவர்லோடு டாஸ்க் நிறைய இதை வந்து நானே மேனேஜ் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இங்கே வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் ஃபோன் நோண்டுறது குறைஞ்சிருச்சு, லேப்டாப் பார்க்குறது குறைஞ்சிருச்சு. அடுத்து நேச்சுரல் என்வாயன்மெண்ட்டாக இருக்குது. அப்போ இங்கே வந்து எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது இங்கே இருக்க இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, எனக்கு பிடிச்ச விளாம்பழம் வந்து இங்கே சும்மா தரையிலேயே கிடக்குது.
நார்மலாக வந்து இப்போ நீங்கள் பழைய காலத்தில் ஓரளவு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்து ஒரு யாழ்ப்பாணம் அல்லது வடமாநில இருக்கிற ஒரு வீடுகளுக்குள்ள நீங்கள் போயிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தகரத்தால் அடைச்ச வீடு, ஒரு தகரத்தால் குறிப்பிட்ட கல்லுகளை மட்டுமே வச்சு கட்டின குசுனி அண்டு அந்த கிச்சனுக்குள்ள குறிப்பிட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். இப்போ இப்போ இருக்கிற மாதிரி மாடர்னான எந்த ஒரு விஷயமுமே வந்து இருக்காத வீடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்ஸாக்ட் அந்த விஷயம் தான் இங்கேயும் இருக்குது. அது எப்படின்னு சொன்னால் எங்களுக்கு ஆகலை நாங்கள் ரிச் அல்லது ஆகலை நாங்கள் குறிப்பிட்ட விஷயங்கள் வந்து எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குதுன்றைக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குன்னு தானே. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, பட் அது நல்லா இருக்குது. ஸோ அது நல்லா இருக்குன்றது வந்து எங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு நாங்கள் ஃபோக்கஸ்டாக போகிறதுக்கு இது வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கட்டாயம் வந்து இப்போ இந்த லைஃப் ஸ்டைலுன்றது வந்து இங்கே இருக்கிற அந்த ஒரு ஆர்கிடெக்சர் அல்லது இங்கே இருக்கிற ஒரு கட்டமைப்புகள், இங்கே இருக்கிற மரங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு படிக்கிறதுக்கோ சரி எங்களை டிஸ்கஷனுக்கோ வந்து அவ்வளோத்துக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தான் சொல்லுவேன். இது எப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ஃபோக்கஸ்டாக வந்து செய்ய இருக்கிறீங்கன்னு சொன்னால் அல்லது குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் ஃபோக்கஸ்டாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூழலே வந்து சப்போர்ட் பண்ணுமன்றது வந்து இந்த ஒரு ஒரு கருதுகோள் மாதிரி. ஸோ அதுதான் இங்கே நடக்குது. இப்போ மரங்கள், ஈவன் இங்கே இருக்கிற நாய் பூனைகள், அந்த இங்கே இருக்கிற மிருகங்களோ சரி எல்லாமே வந்து அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும். ஆக்களை தாண்டி குறிப்பிட்ட சூழல், குறிப்பிட்ட சமூகம், குறிப்பிட்ட என்வாயன்மெண்ட்டே வந்து உங்களுக்கு ஒரு அவ்வளோத்துக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இங்கே இருக்க அதுதான் எனக்கு ஃபீலாக இருக்குது.
அண்ட் எல்லாருமே சேர்ந்துருந்து சமைக்கிறது, அது எல்லாமே ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. அண்ட் இப்போ நான் வந்து இப்போ ஒவ்வொரு இதாக இருக்கட்டும், நான் புவியண்ணா, ரூபண்ணா, மகளண்ணா அப்படி ஒவ்வொருத்தரோடையும் பைக்கில் எங்கேயாச்சும் போயக்குள்ளேயோ இல்லை கடைக்கு போயக்குள்ளேயோ கேட்பேன், அண்ணா இந்த ஸ்டோரி நல்லா இருக்காண்டா. அவங்க எனக்கு ஒரு பர்சனல் அட்வைஸ் பண்ணுவாங்க. ஓ இது நல்லா இருக்குடா, நீ வேறு மாதிரி ட்ரை பண்ணி பாரு, இது உண்மையாக பெஸ்ட்டாக இருக்கா, அந்த மாதிரி ஒரு ஒரு சப்போர்ட் எப்பயுமே ஒரு மோட்டிவேஷனாக தான் இருந்தாங்க.
இப்போ என்னென்னா இங்கே கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் ஒன்றா இருக்காங்க. அதுதான் முக்கியமான இது. ஏன்னா சில அவங்க வீட்டில் கேர்ள்ஸ் பாய்ஸோட தங்குறதுக்கு விடுறதில்ல. ஆனால் இங்கே எல்லாம் டிசிப்ளினாக ஒழுங்காக யாரையும் யாரும் எப்படின்னா குறை சொல்லிக்கிட்டோ ஒரு முகம் சுளிச்சோ நான் யாரையும் கண்டதில்லை. சந்தோஷமான life style தான்.
நாங்கள் சமைக்க போயிடுவோம். எங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு மணி பதினோரு மணி பதினொன்றரைக்கு வந்து முடிச்சிடுவாங்க விடிய செஷன். ஸோ அது முடிச்ச உடனே வந்து சமைக்க போவோம். சமைக்க போயிட்டு காய்கறி வெட்டுறது தான், இல்லை சட்டி பானை கழுவுறது தான், இல்லை சோறு வைக்கிறது தான் விஷயமான்னு சொன்னால் அது மட்டும் இருக்காது. சமைச்சு கொண்டே வந்து இதே டிஸ்கஷன் அங்கே போயிட்டு இருக்கும். ஸோ எப்படின்னு சொன்னால் விடிய நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு கிளம்புறோம்னு சொன்னால் நாங்கள் படுக்க எப்போ போகிறோமோ அந்த டைம் மட்டுமே வந்து சினிமான்ற மட்டும்தான் இதுக்குள்ள இருக்க போகுது. ஸோ அது வந்து ஒரு பதினஞ்சு நாள்ன்றது வந்து உண்மையிலே வந்து இப்போ ஒரு லெக்சர் ஒரு டியூஷன் சொல்லி இருக்க வந்து விடிய எட்டு மணிக்கு போகிறோம், பன்னெண்டு மணிக்கு வரோம், பன்னெண்டுக்கு திருப்பி பிரேக் விடுவாங்க, திருப்பி ஒரு மணிக்கு போகிறோம், நாலு மணிக்கு வர முடிஞ்சது ஒரு எட்டு மணி தேலம் ஒன்பது மணி தேலத்தோட. இது எப்படின்னு சொன்னால் நாங்கள் விடிய ஆறு மணிக்கு கிளம்புறோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி மட்டுமே வந்து டிஸ்கஷன் போய் போகிற நாட்களும் இருக்குது. ஸோ இது பதினஞ்சு நாளான்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் பதினஞ்சு நாளில் எட்டு எட்டு மணி தேலமாக போகிறத தாண்டி எக்கச்சக்க மணி தேலம் வந்து நாங்கள் இதுக்கெல்லாம் சினிமான்றதுக்கு மட்டும் ஒதுக்குறோம். ஸோ அதுதான் இங்கே நடக்குது. அதுதான் இதுக்கான ஒரு அவ்வளோ சக்ஸஸுக்காக வந்து இருக்கிற இருக்குமன்றதை வந்து நான் நிச்சயப்படுத்தி சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
இப்போ திரைப்பாசரி வந்து இயக்குனர்களையோ இல்லாட்டி நீங்கள் எப்படி ஒளிப்பதிவு செய்ய போகிறீங்க, உங்களோட க்ரியேட்டிவ் ப்ராசஸ், டைரக்ஷன் சார்ந்த க்ரியேட்டிவ் ப்ராசஸ் ஒன்றுமே நாங்கள் வேலை செய்யலை. இந்த திரைப்பாசரிக்குள்ளே நாங்கள் ஒர்க் பண்ணது ரெண்டே ரெண்டு விஷயம்.